மோடியுடன் Vijay சந்திப்பு, டிவிகே கட்சி சின்னம் அறிவிப்பு. பிப்ரவரி இரண்டாம் Vijay மக்கள் கழகத்தை தமிழக வெற்றி கழகம் என்ற அரசியல் கட்சியாக அறிவித்தார் நடிகர் Vijay. இதன் பின்னர் டெல்லியில் உள்ள இந்திய தேர்தல் ஆணையத்திலும் Vijay இன் அரசியல் கட்சி பதிவு செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் போட்டியிடப் போவதில்லை எனவும் எந்த கட்சிக்கும் நம் ஆதரவு இல்லை எனவும் Vijay தெரிவித்து இருந்தார். அத்துடன் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் அனைத்து தொகுதிகளும் போட்டியிடப் போவதாக அறிவித்திருந்தார். Vijay அரசியல் கட்சி தொடங்கிய பின் முதல் நிர்வாகிகள் கூட்டம் சென்னை பனையூரில் நடைபெற்றது. ஏற்கனவே ஒப்புக்கொண்ட சினிமா படப்பிடிப்பில் இருந்ததால் அந்த கூட்டத்தில் Vijay நேரடியாக கலந்து கொள்ளாமல் காணொலி காட்சி மூலமாக கலந்து கொண்டார். அப்பொழுது விமர்சனங்களை கண்டு கொள்ளாமல் கிராமங்களில் கட்சியை பலப்படுத்தும் பணிகளில் நிர்வாகிகள் கவனம் செலுத்த வேண்டும் என்று நிர்வாகிகளுக்கு ஆலோசனை வழங்கினார். இவர் கட்சி அறிவிப்பு வெளியானதும் பல தலைவர்கள் பிரபலங்கள் வாழ்த்துக்கள் கூறியிருந்தனர். மோடியும் தனது வாழ்த்துக்களை கூறியிருக்கின்றாராம். விரைவில் அனைத்து தலைவர்களையும் Vijay சந்திக்க இருப்பதாக கூறப்படுகிறது. கட்சியின் சின்னம் பற்றி கட்சி தலைவர் Vijay அகில இந்திய மக்கள் இயக்கத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் நிர்வாகிகளுடன் தீவிரமான ஆலோசனை நடத்தி வருகின்றார். கட்சி சின்னம் பெண்கள் கவரும் வகையில் இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தீவிரமான ஆலோசனை செய்து சின்னம் தேர்வு செய்யப்பட உள்ளது. முதல் மாநாட்டில் இதனை அறிவிக்க வாய்ப்பு இருக்கின்றது.